அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏப்பா இங்கே சத்த வந்துட்டு போ. கூப்பிட்டீங்களா முதலாளி? யோ, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வந்து என்னையும் கீழே தள்ளி விட்ட? நீங்கள் கூப்பிட்டா உடனே வரணும் இல்லையா? அதனால தான் விழுந்தடிச்சு வந்தேன். ஏய்யா, நீ விழுந்தடிச்சு வந்து என்ன உள்ள வச்சிட்டியா? சாரி முதலாளி, உணர்ச்சி வசப்பட்டேன். முதலாளி, என்ன விஷயம்? எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க? இன்னைக்கு என் மகளை பொண்ணு பார்க்க வர்றாங்க. பஜ்ஜி சுஜியெல்லாம் வாங்கிட்டு வரணுமா? ஏன் அவசரப்படுற? அதெல்லாம் என் பொண்டாட்டி பார்த்துக்குவா. அப்போது நான் என்ன செய்யணும் முதலாளி? ஸ்டேஷன் வரைக்கும் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிகிட்டு வரணும். ஒரு மரியாதைக்காக செய்கிறதுக்கா இது? சரிங்க முதலாளி, பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க. என்னது, நான் போய் கூட்டிகிட்டு வரவா? நீங்கள் தானே முதலாளி சொன்னீங்க. நான் போக மாட்டேயா. அப்போனா வேறு யார் முதலாளி போவாங்க? அமெரிக்காவிலேருந்து பில் கிளின்டன் வருவார். அவர் போய் கூட்டிகிட்டு வருவார். ஏயா, நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சும்மா தானேயா இருக்க? நீ தான் போய் கூட்டிகிட்டு வரணும். அப்போது நான் கிளம்புறேன் முதலாளி. இரியா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உங்ககிட்ட பொண்ணை பற்றி விசாரிச்சா நான் சொல்கிறத கிளிப்பிள்ளை மாதிரி அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லணும், புரியுதா? பொண்ணு அவங்க அம்மா மாதிரி பழக்க வழக்கத்துலேயும் குணத்துலேயும் ஒரே மாதிரின்னு சொல்லணும்.
1 hour later.
என்னது, இவன் மட்டும் தனியாக வந்துக்கிட்டு இருக்கான்? ஏப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையா? ஓ வந்தாங்களே. நம்ம வீட்டுக்கு வரலையா? ஓ வந்தாங்களே. அப்போனா எங்கேயா அவங்க? வந்தவங்க பாதியிலேயே அடுத்த வண்டியில் உடனே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. என்னது ஊருக்கா? ஆமாம் முதலாளி. என்னையா நடந்துச்சு? ஏன் திரும்பி போனாங்க? நீங்கள் சொன்ன மாதிரி வர்ற வழியில் அவங்க பொண்ணை பற்றி விசாரிக்கவே இல்லை. அதனால் நீங்கள் என்கிட்ட சொல்லி அனுப்புனது வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நானாகவே சொல்லணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். சரி, நான் சொன்ன மாதிரி தானே நீயும் சொல்லியிருப்ப? அப்படி தான் சொல்லலாம்னு நினச்சி ஆரம்பித்த முதலாளி. என்னையா நடந்துச்சு? பொண்ணு அவங்க அம்மா மாதிரியே குணத்தில் பழக்க வழக்கத்தில் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு மாதிரின்னு சொல்லிட்டேன் முதலாளி. ஆஹா, எத்தனை வாட்டி தான் நெஞ்சு வலி வரணும்? முதலாளி என்னாச்சு? ஏயா, ஒன்று கேட்டாதானையா சொல்ல சொன்னேன். அவங்க கேட்காமலேயே நீ ஏயா சொன்ன? ஒரு விசுவாசத்தில் சொல்லலாமே நினச்சி சொன்ன முதலாளி. என்ன மன்னிச்சிடுங்க முதலாளி. உன்னை எப்படியா மன்னிக்கிறது? ஆ? பொண்ணை மட்டுமா ஒரு மாதிரின்னு சொன்ன? என் பொண்டாட்டியையும் சேர்த்து இல்லையா ஒரு மாதிரின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்க. மரியாதையா இப்போவே இங்கேருந்து போயிடு. விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா உன்னை அடிக்க மாட்டாயா? உன்னை ஏன் அனுப்புனன்னு கேட்டு தொடப்பக்கட்டையாலேயே என்ன ஒரு வழி பண்ணிடுவாயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.